துணைத்தலையங்கம். மகாத்மாவின் நிலை. காந்தியடிகளின் திரேக நிலையும் மனப்பான்மை நிலையும் அசைவுற்று போய்விட்டது என்பது அவருக்கு அடிக்கடி ஏற்படும் காயலா மூலமாகவும் அவர் அடிக்கடி வெளிப்படுத்தும் அபிப்பிராயம் மூலமாகவும் நன்கு வெளியாகிறது. அவருக்கு மன உறுதியுள்ள காலத்தில் காயலாவே ஏற்படுவதில்லை. ஏற்பட்டாலும் இயற்கை முறைகளிலேயே சவுக்கியப்படுத்திக் கொள்வார். இப்பொழுதோ அவருக்கு கொய்னாவும் இன்ஜெக்ஷனும் தேவையாய் போய்விட்டது. ஆதலால் இயற்கை சிகிச்சையில் உள்ள உறுதி ஆட்டம் கொடுத்துவிட்டதென்றே சொல்ல வேண்டும். அதுபோலவே ராஜ்ய விஷயத்தில் இருந்த உறுதிகளும் ஆட்டம் கொடுத்துவிட்டதாகவே கருத வேண்டியதாய்விட்டது. மகாத்மா ஜெயிலிலிருந்து வந்தவுடன் இருந்த மனநிலையும் ஸ்ரீமான்கள் தாஸ், நேரு இவர்கள் கேட்டுக்கொண்ட பின் ஏற்பட்ட மனநிலையும் கல்கத்தா ஒப்பந்த மனநிலையும் பாட்னா ஒப்பந்த மனநிலையும் தான் ஓய்வு எடுத்துக்கொண்ட மனநிலையும் தனக்கு நம்பிக்கையில்லாத திட்டத்திற்கு தான் தன்னால் கூடிய உதவி செய்வதாகச் சொல்லும் மனநிலையும் பார்த்தால் தயவுதாக்ஷண்யம் கருணை என்பதுகள் நமது மகாத்மாவை ஆவாகனப்படுத்திக் கொண்டு பாத்திரா பாத்திரம் அறியாமலே மகாத்மாவை ஆட்டி வைக்கின்றன. இவ்வளவும் போதாமல் ஸ்ரீமான் சி. ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் விஷயத்திலோ இவைகள் தலைகால் கூட தெரியாமல் ஆட்டி வைக்கின்றது. ஸ்ரீமான் தாஸ், நேரு இவர்கள் விஷயத்திலேயே அவர்கள் சொல்லுவது போலெல்லாம் மகாத்மா ஆடினாரென்றால் ஸ்ரீமான் ஆச்சாரியார் விஷயத்தில் கேட்கவும் வேண்டுமா? ஆச்சாரியார் நினைப்பது போலெல்லாம் ஆடினால்தானே சரியாக இருக்கும். ஆதலால் அதற்கு ஏற்றாற் போலவே இப்பொழுது மகாத்மா ஆடி வருகிறார்.
ஸ்ரீமான் ஆச்சாரியார்: மகாத்மாவே, நான் பிரிட்டிஷ் கோர்ட்டுக்குப் போய் எனது வக்கீல் சாமர்த்தியத்தால் ஆர்கியூமெண்ட் செய்து ஒரு கேசு ஜெயித்து வந்தேன். ஆனால் ஜனங்கள் சந்தேகப்படுகிறார்கள். தயவு செய்து இதற்கு ஆசி கூறுங்கள்.
மகாத்மா: ஆ ஆ, ரொம்பவும் சரி. அதுதானே ஒத்துழையாமையின் அடிப்படை. யாரோ என்னமோ சொல்லட்டும், நீங்கள் பயப்படாதீர்கள்.
ஸ்ரீமான் ஆச்சாரியார்: மகாத்மாவே, மதுவிலக்கு என்கிற கொள்கையை வைத்து சுயராஜ்யக் கட்சியின் பேரால் எனது பிராமண வகுப்பாருக்கு ஓட்டு வாங்கிக் கொடுக்க வேண்டும். தயவு செய்து இதையும் ஆதரித்து ஆசி கூறுங்கள்.
மகாத்மா: ஆ ஆ, ஆக்ஷேபனை என்ன? நீங்கள் செய்தது ரொம்பவும் சரி. சுயராஜ்ய கட்சியார் பரம உத்தமர்கள். அவர்கள் மதுவிலக்கை ஏற்றுக்கொண்டது தேசத்திற்கே பெரிய லாபம். அவர்களே ஜெயிக்க வேண்டும். நீங்களும் அவர்களுக்கு வேலை செய்வதுதான் மோக்ஷம்.
என்று இம்மாதிரி அடிக்கடி உதவி வருவதை பார்க்கும்போது மகாத்மாவின் மன உறுதியின் நிலை நமது புத்திக்கு புலப்படாதிருப்பதோடு கவலைப்பட வேண்டியதாகவே இருக்கிறது. ஒரு சமயம் மகாத்மா இந்த வாட்டமான மன உறுதிகளின் பலனால் பின்னால் எல்லாம் சரிப்படுத்திக் கொள்ளலாம் என்று நம்பிக்கை கொண்டிருக்கலாம். உதைத்த கால் புழுப்பதற்கு முன் அடிவயிற்றில் சீ கட்டும் போலிருக்கிறதே, அதற்கு என்ன செய்வது என்கிற கவலையும், மறுபடியும் நமது நாட்டை நடத்த வேண்டிய நிலை நமது மகாத்மாவுக்கு வருமானால், இப்பொழுது மகாத்மாவை ஆட்டமுறச் செய்தவர்களே அந்த காலத்திலும் வந்து குறுக்கிட்டு இந்த மாறுதல்களையெல்லாம் எடுத்துக் காட்டி மறுபடியும் உபத்திரவம் செய்ய வந்து விடுவார்களே என்கிற பயமும்தான் இவற்றைப் பற்றி கவலைப்பட வைக்கிறதே அல்லாமல் மற்றபடி மகாத்மாவினிடம் எவ்வித சந்தேகமோ கற்பனையோ யாருக்கும் கொஞ்சமும் இருக்காது என்றே உறுதி கூறுவோம். குடியரசு துணைத்தலையங்கம், பிப்ரவரி 7, 1926.